மோட்சம் யாருக்கு கிட்டும்? கங்கையில் குளிச்சா மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கங்கையில் குளிச்ச அனைவருக்குமே மோட்சம் கிடைச்சிச்சா அப்படின்னா அது சந்தேகம்தான். காரணம் என்ன? வாங்க பார்க்கலாம். ஒரு முறை சிவபெருமானும் பார்வதி தேவியும் பேசி கொண்டிருக்கிறார்கள். அப்போது பார்வதி தேவி கேட்குறாங்க, ஐயனே, கங்கையில் குளிச்சால் அனைவருக்கும் மோட்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் குளிக்கும் அத்தனை பேருக்கும் மோட்சம் வந்தால் மோட்சம் தாங்காதே, அது ஏன் அப்படி நடக்கலை அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு சிவபெருமான் சொல்கிறாங்க, அது ஏன் அப்படின்ற காரணத்தை விளக்குற என்னோட வா, ஆனால் இப்படியே வராத, இருவரும் வயதான பெரியவர்களாக போவோம் வா அப்படின்னு அழைச்சிட்டு கங்கை கரைக்கு போகிறாங்க. கங்கை கரையினை அடைந்த சிவன், நான் இப்போது கங்கையில் விழுந்து விடுவேன், நீ உதவிக்கு யாரையாவது கூப்பிடு, ஆனால் இதுவரை பாவம் செய்யாதவர்கள் மட்டுமே வந்து காப்பாற்றுங்கள் என சொல்லிவிட்டு ஆற்றில் விழுந்ததைப் போல நடிக்கிறாங்க. உடன் பார்வதி தேவி அங்கிருந்தவர்களை உதவிக்கு அழைக்கிறாங்க. அழைத்தவுடன் ஓடி வந்தவர்களிடம் தேவி சொல்றாங்க, பாவம் செய்யாதவர்கள் மட்டும் போய் காப்பாற்றுங்க அப்படின்னு. உடனே ஓடி வந்தவர்கள் அனைவரும் பின்வாங்கினார்கள். அனைவரும் தயங்கி தயங்கி செய்வதறியாது சிலையென நின்றார்கள். சிவபெருமானும் நல்லாவே நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போது எங்கிருந்தோ ஓடி வந்த இளைஞன் ஒருவன் ஓடி சென்று எம்பெருமானை காப்பாற்றி கரை சேர்த்தான். மக்களுக்கெல்லாம் அதிர்ச்சி. எப்படி ஒருவன் பாவமே செய்யாமல் இருக்க முடியும் அப்படின்னு நினைத்து அவனை ஆச்சரியத்துடன் பார்த்தனர். உடன் இருந்த பார்வதி தேவி அவர்கிட்ட கேட்குறாங்க, அப்பா நீ பாவமே செய்யவில்லையா அப்படின்னு கேட்குறாங்க. அவன் சொன்னான், எனக்கு எதுவுமே தெரியாதம்மா, கங்கையில குளித்தால் பாவம் போகுமென கேள்விப்பட்டிருக்கேன். அப்படி இருக்கும்போது கங்கையில இறங்கியவுடன் என் பாவங்கள் மறைந்து விடும் அல்லவா, அப்புறம் என்னால் அவரை காப்பாற்ற முடியுமென நம்பி செய்தேன், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்றாரு. முதியவர் சொன்னார், குளிக்கும் அனைவரும் நம்பிக்கையோட குளிப்பதில்லை, கடமைக்குத்தான் கங்கை ஸ்நானம் செய்கிறார்கள். நம்பி செய்பவர்கள் மட்டுமே மோட்சம் போக முடியும் என்பது அவர்களுக்கு தெரியாது, அதனால்தான் மோட்சம் நிரம்பவே இல்லை அப்படின்னு சொல்லி அழைத்துட்டு போறாங்க. நம்ம எந்த ஒரு காரியமாக இருந்தாலும், அதாவது பரிகாரமாக இருந்தாலும் இல்லை எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் நம்பிக்கையோட செஞ்சால் மட்டும்தான் அதற்கான முழு பலன்கள் நமக்கு கிடைக்கும். நம்பியவர்க்கே மோட்சம் கிடைக்கும். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.